நேபாளத்தில் உள்ள இமயமலையின் அழகிய பள்ளத்தாக்குகளில் அமைந்துள்ள ஒரு நகரம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அது ஒரு ஆழமான நீர்க்குளமாக இருந்தது. மேலும் அந்த குளத்தில் பல்வேறு வகையான பாம்புகள் மற்றும் ஜந்துக்கள் வசித்தன. 7 யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமான இந்த நகரம் தந்திர வித்யாவிற்கும் மிகப்பெரிய திறந்தவெளி தகன மைதானத்திற்கும் சிவபெருமானின் நினைவாக கட்டப்பட்ட பசுபதிநாத் கோவிலுக்கும் பெயர் பெற்றது. நகரத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் பல ரகசியங்கள் மறைந்துள்ளன. அவற்றை பற்றி மிகச் சிலருக்கு மட்டுமே தெரியும். ஏப்ரல் 2015 காத்மாண்டு நகரை ஒரு ஆபத்தான நிலநடுக்கம் உலுக்கியது. சிறிது நேரத்திலேயே நகரத்தில் உள்ள கடைகளும் வீடுகளும் தூசி குவியல்களாக மாறின. இந்த குவியலின் கீழ் சுமார் 9000 பேர் சிக்கிக் கொண்டனர். அவர்கள் வேதனையான மரணத்தை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் இந்த ஆபத்தான நிலநடுக்கம் எந்த தீங்கும் விளைவிக்காத ஒரு இடமும் இருந்தது. காத்மாண்டுவில் உள்ள பாக்மதி ஆற்றங்கரையில் ஒரு அற்புதமான கோவில் கட்டப்பட்டுள்ளது. அங்கு நீங்கள் 100க்கும் மேற்பட்ட சிவலிங்கங்களை காணலாம். இது சிவபெருமானின் நினைவாக கட்டப்பட்ட பசுபதிநாத் கோவில். மேலும் இக்கோவிலோடும் இங்குள்ள சிவலிங்கத்தோடும் பல கதைகள் தொடர்புடையவை. நேபாள முக்கியத்துவம் என்ற புத்தகத்தில் எழுதப்பட்ட ஒரு கதையின்படி பசுபதிநாத்தில் அமைந்துள்ள சிவலிங்கம் சுயமாக வெளிப்படுகிறது. சுயம்பு என்றால் தானாகவே தோன்றிய ஒன்று என்று பொருள். அன்றிலிருந்து காத்மாண்டு சிவபெருமானின் பூமி என்று அறியப்பட்டது. இந்த கதையின்படி ஒரு நாள் சிவபெருமான் தனது இருப்பிடத்தை விட்டு வெளியேறி பூமிக்கு வந்தார். பின்னர் அவர் காத்மாண்டுவில் உள்ள பாக்மதி ஆற்றங்கரையில் நின்றார். அந்த இடத்தின் அழகால் ஈர்க்கப்பட்டு அங்கேயே சிறிது காலம் தங்க முடிவு செய்தார். நீண்ட நாட்களாகியும் சிவபெருமான் தனது இருப்பிடத்திற்கு திரும்பாததால் அனைத்து தேவர்களும் கவலைப்படத் தொடங்கினர். பின்னர் விஷ்ணு தனது தெய்வீக சக்திகளால் சிவபெருமான் பாக்மதி நதிக்கரையில் மான் வடிவில் ஓய்வெடுப்பதைக் கண்டார். அதன் பிறகு விஷ்ணு தானே பூமிக்கு வந்து சிவனை தன்னுடன் அழைத்து சென்றார். மான் வடிவில் அமர்ந்திருந்த சிவபெருமான் அவர்களை கண்டவுடன் அவர்கள் உடனடியாக இங்கும் அங்கும் ஓடத் தொடங்கினர். அவர்களை தடுக்கும் முயற்சியில் விஷ்ணு மானின் கொம்பை பிடித்தார். அதை தொட்டவுடன் கொம்பு உடைந்து தரையில் விழுந்தது. விஷ்ணு தனது அசல் வடிவத்தை எடுத்துக்கொண்டு தனது இருப்பிடத்திற்கு சென்றார்.
அந்த கொம்புத்துண்டு விழுந்த இடத்தில் சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு சிவலிங்கம் தோன்றியதாக கூறப்படுகிறது. இன்று முகலிங்கம் என்று அழைக்கப்படும் இந்த சிவலிங்கம் பசுபதிநாத் கோவிலின் மிகப்பெரிய ஈர்ப்பாகும். இந்த சிவலிங்கத்திற்கு 4 முகங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவை சிவபெருமானின் 4 வெவ்வேறு வடிவங்களை குறிக்கின்றன. ஆனால் சில பழைய தாந்திரீக நூல்களின்படி இந்த சிவலிங்கத்திற்கு 5வது முகம் உள்ளது. இது தந்திர வித்யாவுடன் தொடர்புடையது. மேலும் இந்த முகம் காலகனே ருத்ர என்று அழைக்கப்படுகிறது. இந்த முகம் இனப்பெருக்கம் மற்றும் சங்கமம் போன்றவற்றை குறிக்கிறது என கூறப்படுகிறது. மேலும் தந்திர வித்யாவை பற்றிய அறிவு உள்ள முனிவர்களால் மட்டுமே இந்த முகத்தை காண முடியும். இது போன்ற பல கேள்விப்படாத விஷயங்களும் மறைக்கப்பட்ட ரகசியங்களும் நம்முடைய பண்டைய கோவில்கள் மற்றும் நாகரீகங்களோடு இணைக்கப்பட்டுள்ளன. அதனுடன் தொடர்புடைய கதைகள் வரலாற்றின் பக்கங்களில் எங்கோ தொலைந்து போகின்றன. 2015ஆம் ஆண்டில் அந்த ஆபத்தான பூகம்பம் காத்மாண்டுவை தாக்கிய போது பசுபதிநாத் தவிர வேறு ஒரு இடம் முற்றிலும் பாதுகாப்பாக இருந்தது. இங்குள்ள குமாரிகர் என்பது வாழும் தெய்வம் மா வசிக்கும் ஒரு அரண்மனையாகும். காத்மாண்டுவை சேர்ந்த குமாரிகர் என்ற பெண் எளிமையான வாழ்க்கையிலிருந்து ஒரே இரவில் உயர்த்தப்பட்டு வீட்டு தெய்வத்தின் அந்தஸ்தை பெறுகிறாள். ஒருநாள் ஒரு 5 வயது சிறுமி திடீரென பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்படுகிறாள். அழுகிற பெண்ணை ஒரு சிறிய அறைக்குள் அழைத்து செல்கிறார்கள். அந்த அறையில் ஒரு சில விளக்குகளின் மங்கலான வெளிச்சம் மட்டுமே உள்ளது. அந்த பெண்ணால் எதையும் சரியாக பார்க்க முடியவில்லை. அவள் தனியாக இருப்பதைக் கண்டு அந்த பெண் பயத்தில் நடுங்கத் தொடங்குகிறாள். சரி, அவள் தன் முன் சுஜாரி ஜி நின்று கொண்டு கண்களை மூடிக்கொண்டு சில மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறாள். அவர்களிடம் எதுவும் கேட்பதற்கு முன்பே திடீரென்று தன் உடலில் ஒரு வித்தியாசமான சக்தியை உணர ஆரம்பித்தான். மேலும் அவனுடைய பயம் எல்லாம் மறைந்துவிடும் போல் தெரிகிறது. அவனுக்குள் நிறைய சக்தி வந்துவிட்டது போல் உணர ஆரம்பிக்கிறான். அவள், எனக்கு என்ன நடக்கிறது, நான் ஏன் திடீரென்று மிகவும் சக்தி வாய்ந்தவனாகி விட்டேன் என்று உணர்கிறேன் என்று சொல்லத் தொடங்குகிறாள். இதை கேட்டதும் அங்கிருந்த பூசாரி கண்களை திறந்து புன்னகையுடன் அந்த பெண்ணிடம், இது உன்னுள் வசிக்கும் மாதா துர்காவின் சக்தி என்று கூறுகிறார். அதனால்தான் இன்றிலிருந்து நீ இங்கே கன்னியாக இருக்கிறாய். தேவி மாதா ஒரு ஜீவன். காத்மாண்டுவில் பல நூற்றாண்டுகளாக குமாரிகர் பாரம்பரியம் நடந்து வருகிறது. இதில் சாக்கிய சாதியை சேர்ந்த ஒரு பெண் தனது பிரகாசமான அழகு மற்றும் மந்திர சாதனத்தின் உதவியுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டு குமாரி தேவியாக ஆக்கப்படுகிறாள். இந்த வழக்கம் மல்ல பஞ்சாபின் ராஜாவால் தொடங்கப்பட்டதாக உள்ளூர் வாசிகள் நம்புகின்றனர்.
மா துர்கையே தனது கனவில் வந்து இந்த பயிற்சியை தொடங்க உத்தரவிட்டதாக கூறினார். ஆனால் இந்த மரபில் ஒரு நிபந்தனை உள்ள காரணத்தால் இங்குள்ள குமாரிகள் பருவமடைதல் வரை மட்டுமே இருக்க முடியும். ஒருவேளை ஒரு புதிய குமாரியை தேர்ந்தெடுக்கும் நேரம் வந்துவிட்டது போல முதல் குமாரி தனது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புகிறாள். இளமை பருவத்தில் உடலிலும் மனதிலும் ஏற்படும் மாற்றங்கள் மனித மனதை தொந்தரவு செய்வதாக இங்குள்ள பூசாரிகள் நம்புகிறார்கள். அத்தகைய சூழ்நிலையில் அன்னை தேவி என்ற புனித சக்தி அவர்களுக்குள் நிலைத்திருக்க முடியாது. ஆகையால் அவள் மனம் தூய்மையான இன்னொரு பெண்ணுக்குள் செல்கிறாள். குமாரி மற்றும் பூசாரியை தவிர வேறு யாரும் குமாரி வீட்டிற்குள் நுழைவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு ஒரு ஆழமான ரகசியமாக இருக்கும் சில வழிபாடுகள் மற்றும் சடங்குகள் இங்கே உள்ளன. தியாகம், இரத்தம், பாலினம் மற்றும் சாதாரண மத வழிபாட்டில் சேர்க்கப்படாத பல விஷயங்களை சித்தரிக்கும் ஒரு பண்டைய இந்து மத நடைமுறை. உலகம் முழுவதும் பல இடங்கள் தந்திரம் மற்றும் தாந்திரீக நடைமுறைகளுக்கு பெயர் பெற்றவை. அவற்றில் ஒன்று காத்மாண்டுவில் உள்ள நர்தேவி கோவில். இது சேது காளி மாவின் நினைவாக கட்டப்பட்டுள்ளது. இது அங்கு நடைபெறும் தாந்திரீக நடைமுறையின் மையமாக கருதப்படுகிறது. ஒரு பிரபலமான கதையின்படி, ஒருமுறை பாட்டன் மன்னர் வேட்டையாட காத்மாண்டு காட்டிற்கு வந்தபோது ஒரு காட்டு யானை திடீரென அவரை தாக்கியது. அப்போது அவர் தனது உயிரை காப்பாற்ற ஓடத் தொடங்கினார். ஓடும்போது ஒரு பெரிய பாதத்தை கண்டார். அதில் ஒரு கிணறு போன்ற பெரிய துளை இருந்தது. அதற்குள் அவர் தன்னை மறைத்துக் கொண்டார். ஆனால் அதிர்ச்சி மற்றும் பயம் காரணமாக அவர் விரைவில் மயங்கி விழுந்தார். சிறிது நேரம் கழித்து அவர் சுயநினைவு திரும்பியபோது அவர் முன் மா ஸ்வேத் காளி இருப்பதைக் கண்டார். உடனடியாக அவர் தனது கைகளை விட்டுவிட்டு மாவின் முன் நின்றார். இப்போது உங்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நீங்கள் வாழலாம். இதை சொல்லிவிட்டு மா அங்கிருந்து மறைந்து விட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் மன்னர் அதே இடத்தில் நர்தேவி கோவிலை கட்டினார் என்று கூறப்படுகிறது. இது இன்று தாந்திரீக சடங்குகள் மற்றும் வழிபாட்டிற்கு பெயர் பெற்றது. தாந்திரீக சாஸ்திரங்களின்படி தேவி மாதாவின் பாதங்களில் பலியிடுவதும் இரத்தம் சமர்ப்பிப்பதும் தாந்திரீக சடங்குகளின் ஒரு முக்கிய பகுதியாகும். எனவே ஒவ்வொரு ஆண்டும் விஜயதசமி அன்று இக்கோவிலில் ஒரு எருமை பலியிடப்படுகிறது. நர்தேவி கோவிலோடு சேர்ந்து காத்மாண்டுவின் பல கோவில்களில் தாந்திரீக சடங்குகள் மற்றும் பலியிடுதல் நடைமுறை பல நூற்றாண்டுகளாக நடந்து வருகிறது.
நர்தேவி மண்டு குறித்து நடத்தப்பட்ட ஒரு கலாச்சார ஆய்வில், வருடத்திற்கு ஒருமுறை முழு நிலவு இரவில் இங்குள்ள கீர்த்தி முக பைரவர் கோவிலில் தாந்திரீக வழிபாடு செய்யப்படுகிறது. அதில் 5 யாகங்கள் செய்யப்படுகின்றன என்று கூறப்பட்டது. இங்கு 5 வெவ்வேறு விலங்குகள் பலியிடப்பட்டு கீர்த்தி முக பைரவருக்கு உணவாக அளிக்கப்படுகின்றன. கீர்த்தி முக பைரவர் என்பது கால பைரவரின் மிகவும் பயங்கரமான வடிவமாகும். மேலும் 5 யாகங்களின் இந்த நடைமுறை கீர்த்தி முக பைரவர் என்றும் அழைக்கப்படுகிறது. இவை மகிழ்ச்சியாக செய்யப்படுகின்றன. முக்தி என்றால் மரணம் மற்றும் மறுபிறவியிலிருந்து விடுபட்டு முக்தி அடைவது. இந்த விருப்பத்துடன் காத்மாண்டுவில் உள்ள பசுபதிநாத் கோவிலுக்கும் மக்கள் வருகிறார்கள். ஆனால் இங்கு வந்த பிறகு பக்தர்கள் வாழ்க்கையின் ஒரு யதார்த்தத்தை எதிர்கொள்கிறார்கள். அது அவர்களின் முதுகுத்தண்டில் நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் ஒரு பக்கம் கோவில்களில் பிரார்த்தனைகளும் பாடல்களும் பாடப்படும் நிலையில் மறுபுறம் சிதைகள் திறந்த வெளியில் எரிக்கப்படுகின்றன. காத்மாண்டுவில் உள்ள பசுபதிநாத் கோவிலின் ஒரு பகுதி தகன மைதானமாக பயன்படுத்தப்படுகிறது. இறந்த உடல் ஆம்புலன்ஸிலிருந்து நேரடியாக இங்குள்ள ஆரோகாட் பகுதிக்கு கொண்டு வரப்படுகிறது. அவர் ஒரு பெரிய கப்ரோவில் போர்த்தப்பட்டு பின்னர் பாக்மதி நதிக்கரைக்கு அழைத்து செல்லப்பட்டு அவரது பாதங்கள் நதியின் புனித நீரால் கழுவப்படுகின்றன. இதற்கு பிறகு உடல் ஒரு சவப்பெட்டியில் கிடத்தப்பட்டு திறந்த வெளியில் நடைபெறும் இறுதி சடங்குகளுக்காக எடுத்து செல்லப்படுகிறது. மேலும் யாருடைய இறுதி சடங்குகள் பூமியில் செய்யப்படுகிறதோ அவரது ஆன்மா கர்ம சுழற்சியிலிருந்து முக்தி பாதையில் விலகிச் செல்கிறது என்று கூறப்படுகிறது. காத்மாண்டு நகரம் பல கதைகள் மற்றும் எண்ணற்ற பாதைகளோடு தொடர்புடையது என்றாலும் இந்த நகரம் நேபாளத்தின் 2 முக்கிய மதங்களான ஹிந்து மதம் மற்றும் பௌத்தம் தொடர்பான கலாச்சார தளங்களுக்கும் பெயர் பெற்றது. மேலும் பசுபதிநாதர் வடிவில் சிவபெருமான் இருப்பதால் இந்த இடம் சிவபெருமானின் புனித தலமாகவும் கருதப்படுகிறது.